கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். Exodus thirty two thirty two. Yet now if you will forgive their sin, but if not, I pray blot me out of your book which you which you have written என்று வாசிக்கிறோம். மோசே தன் ஜனத்திற்காக கர்த்தரிடம் மன்றாடுகிற மன்றாட்டு, தனது பெயர் ஜீவ புஸ்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டு போனாலும் கிறுக்கி போடப்பட்டு போனாலும் பரவாயில்லை, என்னுடைய ஜனங்களுடைய பாவத்தை கர்த்தர் மன்னித்தருள வேண்டும் என்று தேவனிடத்திலே அவர் இறைஞ்சுகிறதை கேட்கிறதை இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் எதற்காக தன்னை அழைத்து எகிப்திலிருந்து இந்த ஜனங்களை கானானுக்குள் நடத்த வேண்டும் என்று சொன்னாரோ அந்த பணி இடையிலே முறிக்கப்படுவதை மோசே விரும்பவில்லை. தம் ஜனங்கள் எப்படியாகிலும் வாக்கு பண்ணின தேசத்திற்கு போக வேண்டும் என்ற ஆதங்கமும் விருப்பமும் அவரிடம் இருந்தது. அந்த ஜனங்களின் மேலே மோசே வைத்திருந்த அன்பும் பரிவும் பாசமும் இந்த வசனத்திலே வெளிப்படுகிறது. தன்னுடைய பெயர் கிறுக்கி போடப்பட்டாலும் பரவாயில்லை, ஜனங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், கானானுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஆசை அவருக்குள் இருந்ததை நாம் இந்த இடத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.